வணக்கம், நான் உங்கள் இயற்கையாளன் தவம். ரொம்ப நாளாச்சு மனம் விட்டு பேசி, ஒரே ஷார்ட்ஸாக தான் போட்டுட்டு இருந்தோம். நிறையா பேர் வந்து கொஞ்சம் லாங் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா எதிர்காலத்தை பற்றி தான். ஏன்டா இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பயமாக இருப்பது எதிர்காலம்தான். எதிர்காலம் என்னவாக போகிறது? படித்தவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்குமா? நிறையா பேர் கல்யாணம் முடிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா வேலை கிடைக்குமா, நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, ஒரு குடும்பத்தை நகர்த்த முடியுமான்னு. ஏன்னா இப்போ அவ்வளவு பொருளாதாரம் தேவையாகிவிட்டது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவுக்கும் காமத்திற்கும் ரெண்டுக்கு மட்டுமே உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மனித மிருகங்கள் இப்போது மிகப்பெரிய வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது இந்த உலகம். நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்துருச்சு. என்னுடைய காணொளிகளை எல்லாம் பார்த்து விட்டு நிறைய இளைஞர்கள், இந்த வெளிநாடுகளில் இருப்பவர்கள், இங்க இருக்கிறவங்கெல்லாம் நாங்களும் விவசாயம் பண்ண வரணும்னு ஆசையா இருக்கு அப்படின்றாங்க. நம்ம காணொளிகளை பல வாக்குல பசுமையாக நம்ம பதிவு செய்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அந்த ஆசைகள் கூட உங்களுக்கு வரலாம். ஆனால் கடினமான ஒன்று விவசாயம். படித்தவர்களும் படித்து கொண்டிருப்பவர்களும் படித்துவிட்டு நல்ல வேலையில் இருப்பவர்களும் விவசாயத்திற்கு வர வேண்டாம். ஆனால் அதிலேயே இருந்துராதீங்க. ஒரு 15 வருடங்கள் கழித்து அனைவரும் விவசாயத்திற்கு வர வேண்டும் அப்படின்றதான் என்னோட ஆசை. ஏன்னா இன்னுமே விவசாயம் மட்டுமே ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு தொழிலாக மாறப்போகிறது எல்லா நாட்டிலையுமே. ஏன்னா ஒரு மிஷினை அசம்பிள் பண்ணிட்டோம்னா அந்த மிஷின் செல்போனை ஒரு மணி நேரத்துல ஒரு ஃபேக்டரியில இருந்து லட்சம் 10 லட்சம் செல்போன்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கும். ஒரு ஃபேக்டரி ஒரு மிஷின் ரெடி பண்ணிட்டோம்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். அதை நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய காணொலிகளை, சிப்பை மாட்டுறது, அதை மாட்டுறது. ஒரே ஒருத்தர் ஒரு பட்டனை அழுத்தினா போதும், 10 லட்சம் செல்போன்கள் ஒரு ஃபேக்டரியில இருந்து ஒரு நாளைக்கு வெளியில வந்து விழும். இதே மாதிரி தான் எல்லாமே, கார்ல இருந்து எல்லாமே. இப்ப ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இதுக்கப்புறம் SAI super artificial intelligent வரப்போகுது. அப்புறம் OI அப்படின்னு ஒன்று வரப்போகுது. அதுக்கப்புறம் OGI அப்படின்னு ஒன்று வரப்போகுது. கடைசியில பார்த்தா மனிதனை விட அதிக சக்தி வாய்ந்த ரோபோட்டிக் இயந்திரங்கள், அறிவியல் தொழில்நுட்பங்கள் எல்லாம் வரப்போகுது. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எளிமையாக நடந்துரும். உணவு மட்டும், இந்த விவசாயம் மட்டும்தான் அப்படி நடக்காது. அப்ப நிறைய இளைஞர்கள், நிறைய பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் மெல்ல மெல்ல விவசாயத்துக்குள்ள வரணும். என்னப்பா பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் அப்படின்னா, ஆமா, ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பில்கேட்ஸ் இன்று 3.5 லட்சம்னு நினைக்கிறேன். அதாவது 2.95 லட்சம் ஏக்கர், 3.5 லட்சம் கிடையாது, 2.95 ஏக்கர் நிலங்களை உலகம் முழுக்க வாங்கியிருக்கிறாரு பில்கேட்ஸ். ஏன் வாங்கினாரு, எதுக்கு வாங்கினாருன்னு நீங்க வலைதளத்துல தேடி பாருங்க. விவசாயிகள் யாரும் உங்களது சொந்த விளைநிலங்களை விற்க வேண்டாம். ஏன்னா திரும்ப வாங்க முடியாது. இப்ப ராமநாதபுரத்திலேயே ஏக்கர் 2 லட்ச ரூபாய்க்கு கூட கிடைச்சிட்டு இருந்தது. இப்ப 8 லட்ச ரூபா கொடுத்தா கூட ஒரு ஏக்கர் இடம் வாங்க முடியறது இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்துல. ஏன்னா இந்த சோலார் அந்த கம்பெனி வந்து நிறைய 50 ஏக்கர் 100 ஏக்கர்னு வாங்கி போட்டிருக்காங்க. எனவே யாரிடமும் மிக பெரும் முதலாளிகளிடம் உங்களது நிலங்களை, தரிசு நிலங்களையும் விளைநிலங்களையும் தயவு செய்து விற்காதீர்கள். அதுதான் மிகப்பெரிய சொத்து உங்களுடைய சந்ததியினருக்கு. வருகின்ற காலங்களில் ஒரு கைப்பிடி மண்ணை கூட உங்களால் வாங்க முடியாது. தங்கத்திற்கு இணையாக மண்ணின் மதிப்பு உயரப்போகிறது. இதுதான் எதிர்காலம். நிறைய பணம் வைத்திருப்பவர்கள், நிறைய பணக்காரர்கள், இப்படி அனைவரும் மண்ணைத்தான் இப்போது வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் தெரிய வந்துருச்சு. இந்த உலகம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது? நோய், நோய், நோய். இப்படி நோயை பரப்புவதில் உலகம் முன்னோடியாக விளங்குகிறது. அதை குணப்படுத்த வேண்டும் என்று மருந்து கண்டுபிடிப்பதில் முன்னோடியாக விளங்குகிறது. ஆனால் மனிதர்களை ஆரோக்கியமாக வாழ விடுமா என்றால் இல்லை. மனிதர்கள் மட்டும் ஆரோக்கியமாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று இந்த உலகம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற காணொளியை நாம் அடுத்த ஒரு பெரிய காணொளியில், நீண்ட காணொளியில் சந்திப்போம். இப்போ அப்படி வயலுக்கு வந்தேன், பேசணும்னு தோணுச்சு. ரொம்ப நாளாச்சு உங்கள்கிட்ட பேசி, ஷார்ட்ஸ்லேயே பேசிகிட்டு இருக்கோம். மனமிட்டு பேசணும் அப்படின்ட்டு. நான் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தேன், நான் ஒன்றும் பெரிய என்ன சொல்றது, நிறைய இடங்களை காமிக்கிறதுனால மிகப்பெரிய பின்புலம் இல்லை. என்னோட வீட்டையெல்லாம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிகப்பெரிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பம் எனது குடும்பம். மிகப்பெரிய அளவில் நிலமே இல்லாமல் இருந்த குடும்பம் எங்களது குடும்பம். வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒன்றும் பெரிய நம்ம மல்டி மில்லியனரோ எதுவுமோ கிடையாது. படிப்பு, படியுங்கள், படித்தால் மட்டுமே சாதிக்க முடியும். படிப்பு தான் முக்கியம். அதற்கு பிறகு நாம் விவசாயத்திற்குள் வரலாம். அனைவருக்கும் உங்களது இளைய தலைமுறையினருக்கு பகிருங்கள். அடுத்த காணொளியிலும் நான் பேசுகிறேன் எதிர்காலம் என்ன சொல்லப் போகிறது என்று. நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.